Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் கூட்டுறவு வங்கியில் 6000 கோடி வரை நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் எப்போதுமே அவசர தேவைக்காக பெரிதும் சார்ந்திருப்பது நகைக்கடனைத்தான். நகைக்கடனை கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் வழியாக வாங்கும்போது நமக்கு குறைந்த வட்டியில் கிடைப்பதுடன் அவ்வப்போது வட்டி மானியம் மற்றும் கடன் தள்ளுபடியும் அறிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் கடந்த 2021ஆம் ஆண்டில் நகைக்கடன் தள்ளுபடியானது அறிவிக்கப்பட்டது. அதன் மூலம் 5 சவரன் வரை நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு தள்ளுபடியும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து பேச்சு அனைத்து பெரிய கட்சிகளிடமும் போய்கொண்டிருக்கிறது. வரும் சட்டமன்ற தேர்தல் 2026ஐ ஒட்டி மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பானது எப்போது வெளியாகும், அதுபோல் யார் யாருக்கெல்லாம் இந்த தள்ளுபடியானது கிடைக்கும், எத்தனை சவரன் வரை வைத்தவங்களுக்கு இந்த தள்ளுபடி கிடைக்கும், அதே போல் எந்த டேட்லேருந்து வச்சவங்களுக்கு கிடைக்கும், எந்தெந்த பேங்க் கூட்டுறவு மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு மத்திய வங்கிகள் மட்டும்தான் கிடைக்குமா அல்லது பொதுத்துறை தனியார் துறை வங்கிகள் தள்ளுபடியானது அறிவிக்கப்படுமா அப்படிங்கிற அறிவிப்பு எல்லாமே கூடிய விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.